ஷாப்பிங் மாலுக்கு போகும்போது பிக்ஸ்டு பிரைஸ். இந்த கூடையில கொண்டு வராங்க பாருங்க, வயசானவங்களோ இளமையானவங்களோ, அவங்க கிட்ட பேரம் பேசுவோம். பெண்ணாசை கூடாது என்று சொன்னது ராமாயணம், மண்ணாசை கூடாது என்று சொன்னது மகாபாரதம். வியாபாரம் எது, மனிதாபிமானம் எதுன்னு சொல்லி கொடுத்தவன் நம்முடைய தமிழன்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ல போய் பொருட்கள் வாங்குறோம்ல, பொருட்கள் வாங்குறோம். இந்த தெருவோர கடையில தெருவுக்குள்ள கூடையில சுமந்துட்டு வருவாங்க காய்கறிகளை. ஷாப்பிங் மாலுக்கு போகும்போது பிக்ஸ்டு பிரைஸ், காசை கொடுத்துட்டு கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு வந்துடுறோம். இந்த கூடையில கொண்டு வராங்க பாருங்க, வயசானவங்களோ இளமையானவங்களோ, அவங்க கிட்ட பேரம் பேசுவோம். நான் ஒன்னே ஒண்ணு பார்த்து கேட்கிறேன், தெருவோரத்துல கூடையில முருங்கைக்காய் வைக்கிற கிழவி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் உங்க மனசுல இருக்கிற யாராவது ஒரு பெரிய தொழிலதிபர், இந்தியாவினுடைய பணக்காரர், பணக்காரர் பேரையும் சொல்லி நான் ஏன் கஷ்டப்படணும்? நீங்களே யாராவது ஒரு பெரிய தொழிலதிபரை பணக்காரங்களை பார்த்து மனசுல வச்சுக்கோங்க. இந்த பக்கம் அந்த வயதான கிழவி முருங்கைக்காயும் கீரையும் விற்கிற கிழவி, இந்த பக்கம் அந்த தொழிலதிபர். இந்த கிழவிட்ட முருங்கைக்காயை வாங்கிட்டு, ஒரு கட்டு முருங்கைக்காயை வாங்கிட்டு, என்ன பாட்டி ஒரு கட்டு முருங்கைக்காய் 20 ரூபாங்கிற, இருந்தாலும் அநியாயம் போ, இப்படிலாம் விற்காத, இப்படி கோடீஸ்வரி ஆகலான்னு பாக்குறியா அப்படின்னு கிழவியை பார்த்து ரெண்டு திட்டு திட்டுனா ஒத்த முருங்கைக்காயை எடுத்து கொடுத்து, என்ன பாப்பா இப்படி பேசுற, நானே கஷ்டப்படுறேன் பாப்பா, இந்தா ஒரு முருங்கைக்காயை எடுத்துட்டு போ அப்படின்னு கிழவி கொடுப்பா. கொடுப்பாளா கொடுக்க மாட்டாளா? கிழவி கொடுப்பா. இந்த தொழிலதிபர்ல இப்ப கிராமத்துல கூட அண்ணாச்சி கடைகள்லாம் காலியாகிறபடி இப்பெல்லாம் கடைகள் நிறைய வந்துருச்சு, ஷாப்பிங் மால் வந்துருச்சு. அங்கே போய் ஒரு கிலோ துவரம் பருப்பு என்ன சார் 150 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, ஏன் 130 ரூபான்னு போட்டா ஆகாதா அப்படின்னு கேட்க முடியுமா? இந்த தொழில் அதிபரோட கடையில போய் நீங்க குறைச்சு கொடுத்தா என்னன்னு கேட்க முடியுமா? இந்த கிழவி கிட்ட கேட்டா ஒரு முருங்கைக்காயை தூக்கி கொடுப்பாளே. பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிட்டு நீங்க குழந்தைக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோம் ஸ்டார் ஹோட்டல்ல. குழந்தைக்கு பால் கொடுத்து பாலை கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கும் காசு பில்லு போட்டு நீட்டா குழந்தைக்கு கொடுக்குற பால்ல 500 ரூபாய் பில்லு போடுவாங்க ஸ்டார் ஹோட்டல்ல. இந்த தெருவோரம் இருக்க டீ கடையில போய் எல்லாத்துக்கும் டீ குடிச்சிட்டு அந்த குழந்தைக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு எல்லார் காசையும் எடுத்துக்கிட்டு குழந்தைக்கான பால் காசை எடுக்க மாட்டான் டீ கடைக்காரன். உயர்ந்த மனிதன். ஏன் என் குழந்தை பாலுக்கு டீ காசு எடுத்துக்கல அப்படின்னம்னா, ஏங்க புள்ள குடிச்ச பாலுக்கு காசு வாங்குவனாங்க. அந்த டீ கடைக்காரன் உயர்ந்தவனா, அந்த கிழவி உயர்ந்தவளா, இல்லை அந்த தொழில் அதிபர் உயர்ந்தவரா? எது அறம்? அறம் எங்க இருக்கிறது? நாம தான் முடிவு செய்யணும். பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ல போய் நம்ம வாழ்க்கை கொடுத்துறதுனால அவங்க வாழ போறது இல்லை. ஆனா அந்த பாழும் கிழவி வாழ்வாளே, வாய்ப்பு கொடுத்தால் பாழும் கிழவி வாழ்வாளே. பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ல நான் போக மாட்டேன் சார். அந்த பாட்டி கொடுக்குற கீரை கட்டுக்கோ எதுக்கோ நான் வாங்குவேன். எது அறம்னு என் பாட்டி சொல்லி கொடுத்தா. கீரைக்காரி வர்றா கீரை விற்கிறதுக்கு வந்து கீரைமா கீரைமான்னு கத்துனா. என் அம்மாவோட அம்மா அம்மம்மா வெளியில வர்றா. இந்த கீரைக்கார பாட்டி சொல்றா, 2 கட்டு 10 ரூபா அப்படிங்கிறா. என் அம்மம்மா சொல்றா, 3 கட்டு 10 ரூபா அப்படிங்கிறா. 2 கட்டு 10 ரூபா கீரைக்காரி. என் அம்மம்மாவுக்கு 3 கட்டு 10 ரூபா. ஜெயிச்சது எங்க அம்மம்மா தான். சரிம்மா வச்சுக்கம்மா, 3 கட்டு 10 ரூபாமா, எல்லாருக்கும் 2 கட்டு 10 ரூபா தான் கொடுப்பேன், சரிம்மா வச்சுக்கம்மா அப்படின்னு கொடுத்துட்டு இந்த அம்மா சொன்னுச்சு, கீரைக்காரம்மா மயக்கமா வருது, கொஞ்சம் தண்ணி கூட அப்படின்னு கேட்குது. இந்த அம்மா கேட்குது. எங்க அம்மா உள்ள போயிட்டு தண்ணியை கொண்டு வராம மோரை கொண்டு வருது. மோரை கொண்டு வந்து கீரைக்கார கிழவிட்ட கொடுக்குது. அதுவும் குடிச்சிட்டு நல்லா இருப்போம்மா அப்படிங்குது. எனக்கு கோவம். அந்த பாட்டிக்கிட்ட 2 கீரை கட்டு 10 ரூபான்னு வாங்காம 3 கீரை கட்டு 10 ரூபான்னு வாங்கிட்டு தண்ணி தானே கேட்டுச்சு, நீ என்னத்துக்கு மோர் கொடுத்த அப்படின்னு என் அம்மம்மாவை கேட்டபோது அவள் சொன்னால், 2 கட்டு 10 ரூபான்னு கிழவி கொடுத்ததை 3 கட்டு 10 ரூபான்னு நான் வாங்கினேன்ல, அது வியாபாரம். அவ தண்ணி கேட்டதுக்கு நான் மோர் கொடுத்தேன்ல, அது மனிதாபிமானம். வியாபாரம் எது, மனிதாபிமானம் எதுன்னு சொல்லி கொடுத்தவன் நம்முடைய தமிழன், நம்முடைய முன்னோர். அதுதானே என் அழகான வாழ்க்கை. நிறைவா ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சிடறேன். பெண்ணாசை கூடாது என்று சொன்னது ராமாயணம், மண்ணாசை கூடாது என்று சொன்னது மகாபாரதம். ஏன் அர்ஜுனனுக்கு தான் கண்ணன் கீதா உபதேசம் செய்தான். கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு மட்டும்தான் கீதா உபதேசம் செய்தான். ஆனால் கீதை வாழ்க்கை வாழ்ந்தவன் யார் தெரியுமா? அர்ஜுனன் இல்லை, கர்ணன். பாசமயக்கம் குறுக்கே வருகிற போது எவன் ஒருவன் தர்மத்திலிருந்தும் கடமையிலிருந்தும் விலகாமல் வாழ்கிறானோ அவனே கீதை வாழ்க்கை வாழ்ந்தவன். போர்க்களத்துல அர்ஜுனனோட மகன் அபிமன்யு இறந்து போயிட்டான்.
இறந்து போய் கிடக்குறான். அர்ஜுனனுடைய சாரதி கிருஷ்ணன். மகனே இப்படி போயிட்டியேடா அப்படின்னு அழுகிறான். அவன் அழறான், அர்ஜுனன், நான் பெத்த மகனே இப்படி செத்து போயிட்டியேடான்னு அழறான். போர்க்களத்துல போர்க்கள தர்மம், போர்க்கள அறம் என்னன்னா, யாரு செத்தாலும் போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும், போர் முடிய போயிடணும். என் மகனேன்னு கண்ணீர் விட்டு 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 அழுகுறான். மேல உட்கார்ந்துருக்க கிருஷ்ணனும் அழுகுறான். அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா, நான் தான் புள்ளைய புத்திர சோகத்துல பறி கொடுத்துட்டு அழுறேன், நீ ஏன் அழற? கிருஷ்ணன் சொன்னான், நீ புள்ளைய பறி கொடுத்துட்டு அழற, இவ்வளவு நாள் உனக்கு கீதா உபதேசம் செஞ்சது பூரா வீணா போச்சேன்னு நான் அழறேன்டா. போர்க்கள தர்மம் போகணும்ல, போட்டுட்டு போகல. அந்த தர்மத்தின்படி வாழ்ந்தவன் கர்ணன் மட்டும்தான். குந்தி தேவி போய் சத்தியம் வாங்கிட்டா. தான் பெற்ற பிள்ளையான கர்ணன், முதற் பிள்ளையான மூத்த பிள்ளையான சூரிய பகவானுக்கு பிறந்த பிள்ளையான கர்ணன்ட்ட போய் சத்தியம் வாங்கிட்டா. வில்வித்தையில சிறந்தவன் அர்ஜுனன், அவனை காட்டிலும் இந்த உலகத்துல யாரும் இல்லை. இருந்தாலும் குந்தி தேவிக்கு பயம், போய் சத்தியம் வாங்கிட்டா. நாகாஸ்திரத்தை நீ ஒரு முறை தான் ஏவணும், ஒரு முறை தான் நீ ஏவணும், அதுக்கு மேல அர்ஜுனன் மேல நீ ஏவக்கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டா. சரிம்மா அப்படின்னு சத்தியம் இவனும் செய்துட்டான். போர்க்களத்துல எல்லாரும் தயாரா இருக்காங்க. மாயா சரக்கூடத்தை உருவாக்குறான் கிருஷ்ணன். கர்ணன் அப்படியே சில மாதிரி நிக்கிறான். எங்க நிக்கிறான், எப்படி நிக்கிறான்னு தெரியல. கிருஷ்ணன் உருவாக்கிட்டான். அர்ஜுனனை பார்த்து சொல்றான், இப்ப அம்பு எய்து கர்ணன் மேல போடு, கர்ணன் செத்துருவான் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றான். அர்ஜுனன் கரெக்டா குறி வச்சு பார்த்துட்டு என்னால அம்பு போட முடியாது கிருஷ்ணன் கிட்ட சொல்றான். கிருஷ்ணன் கேட்கிறான், ஏன் அம்பு போட முடியாது கர்ணன் மேல? அப்ப அர்ஜுனன் சொல்றான், என்னவோ தெரியல மாமா, எங்க அண்ணன் தர்மனை பாக்குற மாதிரியே இருக்கு கர்ணனை பார்த்தா அப்படிங்கிறான். அர்ஜுனனுக்கு தெரியாது தன்னுடைய அண்ணன் என்று, கர்ணனுக்கு தெரியும் தன்னுடைய தம்பி அர்ஜுனன் என்று. அர்ஜுனனுடைய சாரதி கிருஷ்ணன், கர்ணனோட சாரதி சல்லியன். இந்த சல்லியன் யாருன்னா குந்தி தேவியோட சக்களத்தி என்று சொல்லக்கூடிய மாதுரியோட தமையன் தான் சல்லியன். முதல்ல சல்லியனுக்கு பிடிக்காது, கர்ணனை பிடிக்காது. அப்புறம் ஏதோ ஒரு வகையில பிடிச்சு போச்சு. நல்ல ஆலோசனைகளை சொல்லும் போது கர்ணன் தவிர்க்க ஆரம்பிச்சுட்டான். சல்லியன் சொல்றான், இந்த கிருஷ்ணன் விவகாரமானவன், நிறைய சூழ்ச்சி, அதாவது சூழ்ச்சி கிருஷ்ணன் செஞ்சதுனாலதான் மகாபாரத போர்லயே வெல்ல முடிஞ்சிச்சு, பொய் சொல்ல வேண்டி வந்தது. இப்ப சல்லியன் சொல்றான், நாகாஸ்திரத்தை நீ எய்து பார் அப்படிங்கிறான். நாகாஸ்திரத்துல வேகமா போகுது. போகும்போது இவன் சொல்றான், சல்லியன் சொல்றான், நீ அர்ஜுனனுடைய கொல்லணும் தானே, அவன் அம்பு போட வேண்டியது தானே, நீ என்ன பண்றன்னா அர்ஜுனனுடைய மார்பு குறிவை அப்படிங்கிறான் சல்லியன். சல்லியை ஏற்கனவே கிண்டல் பண்ணிட்டு இருந்தவன் அப்படின்னு கர்ணன் பேச்சு, அவன் பேச்ச கேட்கல. மார்புக்கு எப்படி குறி வைக்கிறது, அவனை கழுத்துக்கு குறி வச்சாதானே கரெக்டா போய் ஜாயிண்ட் ஆகும், அர்ஜுனன் செத்து போயிடுவான் போர்க்களத்துல அப்படின்னு கர்ணனுக்கு ஒரு நினைப்பு. நாகாஸ்திரத்தை விடுறான். சல்லியன் சொல்றான், தயவு செய்து அர்ஜுனனுடைய மார்புக்கு குறி வை, கழுத்துக்கு குறி வைக்காத அப்படின்னு சொல்லும் போது அம்பு போட ஆரம்பிச்சுட்டான். போட்ட அர்ஜுனனை போய் சேர்ற நேரத்துல நம்ம ஆளு கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டாரு, 6 அடி 6 2 12 அங்குலம் தன்னுடைய தேரை பூமியில அப்படியே அமிழ்த்திட்டார். மார்புக்கு குறி வச்சா கரெக்டா கழுத்துல போய் படும். இவன் கர்ணன் கழுத்துக்கு குறி வச்சான்ல, கழுத்துக்கு குறி வச்ச உடனே அம்பு போய் கழுத்துல படாம இவன் தேரை அமிழ்த்தின உடனே தலை கிரீடம் போய் கிரீடம் மட்டும் போயிருச்சு, அர்ஜுனன் பொழைச்சிட்டான். சல்லியன் சொன்னதை கேட்டிருக்கணும்ல, கர்ணன் கேட்கல, ஏ போடா உன் கூட இருக்க முடியாது அப்படின்ட்டு விட்டுட்டு போயிட்டான். இந்த போனுச்சே நாகாஸ்திரம், அது வந்து மறுபடியும் கெஞ்சிச்சான், மறுபடியும் என்னை ஏவி பாரு, நான் அர்ஜுனனை கொன்னுட்டே வந்துடுறேன், ஏவி பாரு அப்படின்னு கெஞ்சுது நாகாஸ்திரம். கர்ணன் அப்ப சொல்றான், மறுபடியும் ஏவ மாட்டேன். ஏன் ஏவ மாட்டேன்? அன்னையிடம் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறான், ஒரு முறைதான் அர்ஜுனன் மேல் நாகாஸ்திரத்தை போடுவேன். நான் அப்படியே நாகாஸ்திரம் நொந்துக்குச்சு, போடா உன்ன மாதிரி கிறுக்க யாருமே கிடையாதுடா போடான்னு தன்னையே மாய்த்து கொன்றுச்சு. மறுபடியும் இவனே களத்துல இறங்குறான், தானே ஓட்டுறான், தானே போறான், போரிட போறான். போரிட அவனால முடியல, கலங்குறான், எப்படி எப்படி தேர் சக்கரத்துல சாஞ்சு போயிடுறான். போரிட அவனால முடியல. ஒரே ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, இந்த கதையை எல்லாரும் கேட்டிருப்பீங்க. நான் கற்றுக் கொடுத்த கலைகள் அனைத்தும் தக்க சமயத்தில் உதவாதபடி மறந்து போய்விட கடவது. யார் சொன்னது? பரசுராமர் சொன்னது. பரசுராமர் தான் ஒரு அந்தணன்னு சொல்லிட்டு போர்க்கலைகளை கத்துக்கிறதுக்காக போறான் கர்ணன். அங்க போய் கத்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு நாள் அவர் தூங்கணும் பரசுராமர். கர்ணனோட மடியில படுத்திருக்காரு பரசுராமர். தேவேந்திரன் என்ன செய்யறான்னா, இவன் நல்ல பிள்ளையா இருந்தா எல்லாத்தையும் வென்று வருவான், தாம் பிள்ளைக்கு அர்ஜுனனுக்கு அது இழுக்கு அப்படின்ட்டு காகம் வடிவில வந்து கர்ணனுடைய ஒரு பக்க தொடையில போட்டு கொடையிறான். தேவேந்திரன் கொடையிறான். கொடைய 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 ரத்தம் பீறிட்டு வருது. இந்த தொடையில பரசுராமர் படுத்திருக்காரு. ஐயோ அம்மான்னு அலறினா பரசுராமர் எழுந்து கொள்வாரு. எதுவுமே சத்தம் போடாம அப்படியே வலியை தாங்கி கொண்டு உட்கார்ந்து இருக்கிறான். ரத்தம் அப்படியே வடிந்து ஓடுகிறது. பரசுராமர் விழித்து கொண்டார். உடனே கேட்டார், நீ அந்தணனா சத்திரியனா சொல்லுடா.
பொய் சொல்லிட்டு தானே இங்க வந்திருக்க, நீ சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல நான் சத்திரிய குல தேரோட்டியான அங்கதனோட பிள்ளை, நானும் ஒரு சத்திரியன் தான் அப்படின்னு சொன்ன உடனே, நீ உண்மையை சொல்லி என்னிடம் கலைகள் கற்றுக்கொண்டிருக்கலாம், பொய்யை சொல்லி வந்த காரணத்தினால் நான் கற்றுக் கொடுத்த கலைகள் அனைத்தும் தக்க சமயத்தில் உதவாதபடி மறந்து போய்விட கடவுதுன்னு ஒரு சாபத்தை கொடுத்ததுனால தேர் சக்கரத்துல சாய்ந்து போரிட முடியல. ஒரு பசுவினுடைய கன்றை கொன்றதுனால அந்த பசுவினுடைய காப்பாளர் முனிவர் சொன்னாரு, எப்போது இந்த பசுவினுடைய கன்றை நீ கொன்றாயோ அதே மாதிரி தேர் சக்கரத்துல விழுந்து நீ காப்பாற்ற முடியாமல் உயிர் துறப்பாய், காப்பாற்றப்படாமல் உயிர் துறப்பாய். உயிர் துறக்க போகுது. கர்ணன் தேர் சக்கரத்துல கிடக்குறான். அப்ப வேதியன் வடிவில் வர்றான் கிருஷ்ணன். வந்து கேட்கிறான், நான் மேருமலை மலையிடத்திலிருந்து வருகிறேன், கடல் சூழ்ந்த இவ்வுலகில் யாரும் இல்லை என்று வந்தால் நீ இல்லை என்று சொல்லாமல் கொடுப்பாயாமே, எனக்கு தருவியா அப்படின்னு கேட்கிறான். வேதியன் வடிவில் வந்த கிருஷ்ணன் கேட்கிறான். கர்ணனுக்கு இந்த வார்த்தையை கேட்ட உடனே செவியில அமுது பாய்ந்தது போன்று இருக்கிறது. எப்படியாவது கொடுக்கணும். அப்ப கர்ணன் சொல்றான் கிருஷ்ணன்ட்ட, ஆவியோ நிலையில் கலங்கியது, யாக்கை அகத்ததோ புறத்ததோ நான் அறியேன், பாவியேன் வேண்டும் நல்கும் பொருளை பக்குவம் தன்னில் நீ வந்திலையா, நீ கேட்ட பொருளெல்லாம் நான் கொடுக்கிறேன், கொள்க நீ. கடவுளுக்கே தானம் போட்டான் கர்ணன். வேதியன் வடிவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் கேட்கிறான், எல்லா பொருளையும் கொடுக்கிறேன்னு ஒத்துக்கிட்டல, எப்படி கொடுப்ப? ஒரு தானம் கொடுக்கறதா இருந்தா சும்மா இந்தா வச்சுக்க, இந்தா புண்ணியம் வச்சுக்க அப்படின்னு கொடுக்க முடியாது. நீரால் தாரை வார்த்து கொடுக்கணும். தன் மார்பிலிருந்து வழிந்த குருதியை எடுத்து நீராக கருதி புண்ணியம் கொள்க அப்படின்னு கண்ணை கொடுத்த உடனே அப்படியே மலைச்சு போய் நிக்கிறான் கிருஷ்ணன். நின்னுட்டு உன்னை விட சிறந்த கொடையாளர் இந்த உலகத்துல இருக்கானாடா அப்படின்னு நினைச்சிட்டு என்ன வரம் வேணும் கேளு. இன்னைக்கு ஏன் சொல்றோம், கார்த்திகைக்கு பின் மழையும் இல்லை, கர்ணனுக்கு பின் கொடையும் இல்லைன்னு ஏன் சொல்றோம்? இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய கர்ணன் சொல்றான், இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, ஏழேழு ஜென்மம் எடுத்தாலும் இல்லை என்று வந்தால், என்னிடம் பொருள் இல்லை என்று வந்தால், இல்லை என்று சொல்லாத மனதை மட்டும் கொடு, இதுதான் நீ எனக்கு தர வேண்டிய வரம் அப்படின்னு சொன்ன உடனே வேதியன் தன்னுடைய சுயரூபமான கிருஷ்ண உருவத்தை அவனுக்காக காண்பிக்கிறார். அப்படியே அந்த இது கர்ணனுடைய இறப்பு முடிகிறது. நம்ம யோசிக்கலாம் இல்லையா, எது வாழ்க்கையில் அறம்?
தான் பசியோடு இருக்கும்போது தனக்கு கிடைத்த உணவை எவனொருவன் மற்றவருக்கு கொடுத்து அழகு பார்க்கிறானோ அவன் கடவுளுக்கு நிகரானவன். ஒவ்வொரு மதமும் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட அறமுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில வாழணும் இல்லையா? இதுதான் அழகு. இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தையும் தாத்பரியத்தையும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். உலகில் எந்த பகுதியிலும் எந்த நாட்டிலும் வாழ்க்கையை வரைமுறையாக இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எந்த மக்களும் சொல்லி வைக்கவில்லை. நம்முடைய முன்னோர்களான தமிழர்கள் மட்டும்தான் இப்படிப்பட்ட பக்தியும் பண்பாடும் ஒவ்வொரு மனிதருக்கும் வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதன்படி வாழ்வோம், நலமுடன் வாழ்வோம் என்று சொல்லி எனக்காக வாய்ப்பளித்த இந்த ராம்கோ சிமெண்ட்ஸ் நிறுவனத்தாருக்கு இணைப்பு பாலமாக இருந்த மரியாதைக்குரிய ஐயா பால் பாண்டி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி, மேலாளர் அவர்களுக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.